எல்லாருக்கும் வணக்கங்க. கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு. இவங்க தான் கல்யாண பொண்ணுங்க. இன்னைக்கு கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா, சீர் பண்ணி தான் பண்ணியிருந்தாங்க. சீர் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுனாவேங்க பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக தான் இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் சோறு சுற்றி போட்டுட்டுங்க எல்லா சாங்கியமுமே ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு தான் சாங்கியம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரோட வசதிக்கு தகுந்த மாதிரி பகல்லே பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, சீர் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுனா பொண்ணு வீட்டோடங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் டபுள் சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா மாப்பிள்ளையோட அக்காவோ தங்கச்சியோங்க நென உடுத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு சீர் ஒன்று பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக தாங்க இருக்கும். அது இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாணின்னு சொல்லுவாங்க. பங்காளி விடலாங்க மோளத்தாளத்தோட போய் புத்து மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து அரச இலை அப்புறம் பேக்கரும்பெல்லாம் வச்சு ஒரு சாங்கியம் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அது பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரை வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக தான் வெயிட் பண்ணுவாங்க. என்னோட தம்பி கல்யாணத்தில் கூட நான் தான் என்னோட தம்பிக்கு வந்து நினைவு உடுத்தினேங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது இதை பார்க்கறதுக்காகவே எல்லா சொந்தமும் வெயிட் பண்ணுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்ன வழக்கம்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.